வணக்கம், கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இன்று எழுத்தாளர் பவா செல்லத்துரை அவர்களின் கதைகளிலிருந்து நட்சத்திரங்கள் ஒளிந்து கொள்ளும் கருவறை அப்படிங்கிற கதையை தான் பார்க்க போகிறோம். பவா செல்லத்துரை எழுத்தாளர் மட்டுமல்ல, பதிப்பாளர். பதிப்பாளர் மட்டுமல்ல, நடிகரும் கதை சொல்லியும் ஆவார். இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளுக்கும் சென்று கதை சொல்லி வருகிறார். அவருடைய நட்சத்திரங்கள் ஒளிந்து கொள்ளும் கருவறைக்குள் செல்லலாம். நடுநசிய தாண்டி மூணாவது ஜாமத்தில் அசைவில்லாம புதருக்குள்ள பதுங்கிருந்து திடீர்னு பிரவேசிக்கிற ஒரு துஷ்ட விலங்கு மாதிரி ஊமைய எங்கிருந்தோ அந்த தெருவுக்குள்ள நுழைஞ்சான். அசைவில்லாம கிடந்த அந்த தெருவோட உறக்கம் அவன் எதிர்பார்த்தது தான். இந்த தெரு வீடுகள் ஒவ்வொன்றும் எப்பவோ அவனுக்குள்ள பதிவாக இருந்துச்சு. தெரு மனுஷங்களோட முகம், வயசு, நிறம், குழந்தைகளை குறித்த விவரங்கள் பத்து பதினஞ்சு வருடங்களா தொடர்ச்சியா அவனுக்குள்ள ஏறி இருந்துச்சு. எங்கிருந்து ஆரம்பிக்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த யோசனை பட்டுன்னு அருந்து போச்சு. அந்த யோசனை பட்டுன்னு அருந்து போகிறதுக்கு அங்கே குறைச்ச ஆறு ஏழு நாய்களோட குறைப்பு தான் காரணமாக இருந்துச்சு. நிதானிச்சு குறைச்ச நாய்களை சபிச்சு பார்வையால் துளைச்சான். பழக்கப்பட்ட மனிதனோட வாசனைங்கிறதுனால நாய்கள் அப்படியே கட்டுண்டு குரல் அடங்கி அங்கிருந்து அகன்று போயிருச்சு. உறுதிப்படுத்தலுக்காக திரும்பி பார்த்து அவன் நின்ன முதல் வீடு நிறைமாத கர்ப்பிணியா இருக்கும் மேரி வில்லியம்ஸோட முல்லை பந்தல் விரிஞ்ச ஓட்டு வீடு. ஒரு வினோத ஒலி எழுப்பி அவன் பேசினான். அச்சம் எழுப்புற ம் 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 அப்படிங்கிற ஒலி ஒரு அபஸ்வரம் மாதிரி அந்த அமைதியை குலைச்சிட்டு ஒழிச்சுது. ரொம்ப பயத்தோட மேரி அந்த ஒலியோட முழு அர்த்தத்தையும் உள்வாங்கினான். கொரட்டையை விட்டு தூங்குற தன்னோட கணவனை நெருங்கி படுத்துக்கிட்டான். அவனுக்குள்ள பதுங்கி அவன் உஷ்ணத்தோட நெருங்கி படுத்தான். தன் மேல படர இருந்த நச்சு பாம்பை உதறி தள்ள நினைச்சான். உதறி தள்ளுனா, ஆனா உதறி தள்ள முடியாம தோத்து போனான். முழிப்பு தட்டி எழுந்து படுக்கையில குப்புற உட்காந்தான். எழுந்து விளக்க போடுறதுக்கு அச்சம் இடம் கொடுக்கல. அவ்வளவு பயம். ம் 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 அப்படிங்கிற ஒலியோட ஊமையன் விளையாடிக்கிட்டு இருந்தான். வார்த்தைகளற்ற தன்னோட ஒலி உள்ள ஒருத்தியோட உடம்ப நடுங்க வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுதான் செய்கிறானா இல்லை தெரியாம செய்கிறானா? ஒலிக்குள்ள புதஞ்சிருந்த வார்த்தைகள் மேரி வில்லியம்ஸ்க்கு ஒரு ரகசியம் போல நுட்பமாக பதிஞ்சுது. இந்த குழந்தையும் உனக்கு தங்காது. பட்டாம்பூச்சிகள் பறந்து திரிஞ்ச அவளோட கனவுக்கு மேலே ஊமைய எரியற கொல்லிக்கட்டையை வீசியிருந்தான். தீ எங்கிருந்து வேணுமானாலும் பத்திக்கலாம். இரு இருட்டுக்கு பழக்கப்பட்ட கண்கள் தான். அந்த கண்கள் வழியாகத்தான் ஆட்டுக்குட்டியை மார்பில் அணைச்சு நிற்கிற இயேசுவோட புகைப்படத்தை வெறிச்சு பார்த்தான். கொஞ்சம் தெரிஞ்சும் தெரியாமலையும் இயேசுவும் ஆட்டுக்குட்டிக்கு போக்கு காட்டினார்.
தெரு நுனியிலிருந்து ஊமையனோட ஒலி சத்தம் இன்னமும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த சத்தத்தை கேட்க திராணி இல்லாமல் உட்கார்ந்த வாக்கில் தன்னோட ரெண்டு முட்டி கால்களுக்கு இடையில முகத்தை புதைச்சிக்கிட்டான். அந்த அடர்த்தி அவ அழுகிய கட்டுப்படுத்த போதுமானதா இல்லை. பெத்தலகம்ல பிறந்தவரை போற்றி துதிமனமே, நீ பெத்தலகம்ல பிறந்தவரை போற்றி துதிமனமே அப்படிங்கிற கீர்த்தனை பாடல் ட்ரம் சத்தத்துல மெருகேறி அந்த ராத்திரியோட தனிமையும் குளிரையும் துரத்தி அடிச்சுது. மார்கழியில பதினஞ்சு நாட்களுக்கு தொடர்ந்து இந்த பஜனை பாடல்கள் சபை தெருவை கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கு தயார்படுத்தும். அப்படி பெருகிற ட்ரம் சத்தம் குழந்தைகளை பஜனை குழுவை நோக்கி இழுக்க போடுற தூண்டில்களாக தான் இருக்கும். மப்ளரை சுற்றி பனியில் நனைஞ்சு விடியலை பார்த்து யார் வீட்லையாவது குடித்த கருப்பு காப்பி சுவையோட திரும்பவும் குழந்தைகளுக்கு அன்னைக்கு ராத்திரி கொண்டாட்டங்கள் மனசை விட்டு அகலாது. யார் தலையிலையாவது சுமக்கப்படுற பெட்ரோமாக்ஸ் விளக்கொலி இந்த சூழலை அப்படியே காப்பாற்றிக்கும். அந்த பாட்டை நோக்கி அவளோட மனசு நகர முயற்சி செஞ்சு தோத்து போச்சு. கடவுள், கணவன், ஊமையன், பாடல், புகைப்பட ஆட்டுக்குட்டி எதுவுமே பிடிக்காம போச்சு. கை நிறைய சில்லறை காசுகளோட பஜனை குழுவினரை வரவேற்கும் அவளோட இயல்பு படுக்கைய விட்டு அகலாம கிடந்துச்சு. திறக்கப்படாத கதவின் முன்னால நின்று தேவநாம சங்கீர்த்தன பஜனை, தேவ தேவ நித்யாபிதா ஒருவருக்கே நமோஸ்தே நமோஸ்தே அப்படிங்கிற குரல் எழுப்பி அடுத்த வீட்டை நோக்கி நடந்தாங்க. குழுவோட சப்தத்தால் தூக்கம் கலைஞ்சு புரண்டு படுத்த வில்லியம்ஸ் தன்னோட மனைவி இப்படி குப்புற உட்கார்ந்துக்கிறத இயல்புதான் அப்படின்னு நினைச்சாலும் கூட அவளை தொட்டு முகத்தை திருப்புனான். அந்த செவந்த முகத்துல ரொம்ப நேரம் அழுகையோட படிதல்களை பார்த்த உடனேயும் அதிர்ச்சி அடைஞ்சான். நீண்ட நேர கெஞ்சல், அதட்டல், ஆறுதலுக்கு அப்புறம் அவ ஊமையனோட குறி சொல்லலை சொல்லி வெடிச்சு அழுதான். உள்ளுக்குள்ள அவனுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு தைரியமானவனை மாதிரி, அவனே நாக்கருப்பட்ட ஊமைய பேச முடியாது, அவன் ஏதோ பிச்சை வாங்குறதுக்காக உளறிட்டு போனதை பெருசு பண்ணி அலறையே, நீ படித்த உத்தியோகம் பார்க்குற பொம்பளை தானே அப்படின்னு அதட்டுனான். உரிமையோட அதட்டுனான். இல்லைங்க, கர்ப்பிணிங்க வீட்டுக்கு முன்னாடி அபஸ்வர குரல் எழுப்பி அவன் சொன்னது அத்தனையும் பளிச்சிருக்குது. நகோமி டீச்சர் துவங்கி டெய்ஸி சித்தி வரைக்கும் அப்படின்னு வாய் விட்டு பேசினான். எங்கேயோ கேள்விப்பட்டதை ஒரு செய்தியாக உள்வாங்கி இருந்தவனுக்கு தன்னோட வீட்டில் அது நிகழப்போகுது அப்படிங்கிற அந்த செய்தியை அவனால் உணர முடியல. துக்கத்தோட அடர்த்தி அவனையும் நெட்டி தள்ளுச்சு. எதுவும் இல்லாதவனா நடிச்சு தன்னோட மனைவியை தேற்றி தைரியம் சொல்லி தன் வார்த்தைகளோட உதாசீனத்தால் அவ காயப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தான். தன்னோட நெருக்கமான ஸ்பரிசம் அவளை தேற்றும்னு நம்பி தனக்குள்ள புதஞ்சுக்கிட்டான். குளிரோட துவங்கிய அன்னைக்கு காலை அவர்களுக்கு முடிவில்லாம நீண்டுச்சு. யாருமில்லாத தனிமை பயத்தை வாயோட கவ்விக்கிட்டு அவ வீட்டு முன்னாடி உக்காந்துக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் தெருவில் கேட்ட ஊமையனோட குரல் நடுக்கத்தை கொடுத்துச்சு. கதவை திறந்து தெருவை வெறிச்சு பார்த்தா. ராத்திரி சொன்ன செய்திக்காக சேகரிக்கப்படுற பகல் நேர பிச்சையோட ஊமைய மும்மரமா இருந்தான். கதவுகளுக்கு இடையில இருக்கிற இடைவெளியில நின்று எதிர் வீட்டில் நிற்கிற அவனை முழுசுமா ஊடுருவி பார்த்தா மேரி. நெடு நெடுன்னு வளர்ந்த தோற்றம், நல்ல செவப்பு நிறம், தோல் சுருக்கங்களுக்கு இடையில அவனோட வயசு முதிர்ந்து ஒளிஞ்சிருந்தது. கலர் கலரான அழுக்கு உடைகளை உடம்பு முழுக்க சுத்தி இருந்தான். தோல்ல மாட்டியிருந்த ரெண்டு மூணு பைகள்ல ஒன்று நிரம்பி இருந்துச்சு. கருப்பு மையால நெத்தியில பொட்டு வச்சிருந்தான். பின்னணியில ஆரஞ்சு கலர் சாந்து பூசி இருந்தான். யாரையும் கிட்ட நெருங்க விடாத தோற்றம். கண்கள் உள்ள புதஞ்சிருந்தது. சட்டுன்னு இவ வீட்டு பக்கம் திரும்பி நின்று என்னமோ நிதானிச்சு அதுக்கப்புறம் நிராகரிச்சு அடுத்த வீட்டுக்கு நகர்ந்தான். கெட்ட செய்தி சொன்ன வீட்டோட வீட்டுல தட்சணை என்ன வாங்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற தர்மம் அவனுக்குள்ள நிரம்பி இருக்கலாம். இச்செய்கையால மறுபடியும் அழ ஆரம்பிச்சான். நேத்து ராத்திரி நடந்தது ஒரு துர்க்கனவு மாதிரி தான் அப்படின்னு நினைச்சு துடைக்க முடியாம தன்னோட சரீரத்துல படிஞ்சிருக்கிறத உணர்ந்தான். கதவு உட்பக்கமா தாளிட்டு படுக்கையறை திரைச்சாலையும் இழுத்து விட்டு அறையை இருட்டாக்கிக்கிட்டான். அந்த பகல் நேரத்தை கூட இருட்டாக்கிக்கணும்னு சொல்லி இருட்டாக்கிட்டான். கட்டியிருந்த புடவையை தளர்த்தி கீழ் வயிற்றுல கையை வச்சு குழந்தையோட அசைவை உணர்ந்தான். அதனோட உயிர்ப்பை உறுதிப்படுத்தினான். வயிற்று சுருக்கங்கள் இழந்த ரெண்டு குழந்தைய ஞாபகப்படுத்தி வடுக்கலா வச்சிருந்துச்சு. தெரு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கு தன்னை முழுவதுமா ஒப்பு கொடுத்திருந்தது. பெருகி வழியிற இசை சப்தம், அப்பப்ப ஆலயத்திலிருந்து கேட்கிற சத்தமான பாடல்கள், வீடுகள் பூசிக்கொள்ளும் புது வர்ணங்கள், வீடுகளில் தொங்குற கலர் கலரான நட்சத்திரங்கள், அமைச்சிருந்த குடில்கள், வந்து குவியிற வாழ்த்து அட்டைகள், இப்படி சூழலை குதூகலமாக்கி கொண்டே இருந்துச்சு. ஆனாலும் ஆர்வம் இல்லாம ஒரு பிணம் மாதிரி கிடந்தா மேரி. வில்லியம்ஸோட ஆறுதல்கள் பாறைகளில் விதைச்ச வித மாதிரி விரயமாயிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி கன்னி மரியாள் ஒரு கழுதைக்கு மேலேறி யோசேப்போட வர்ற காட்சி அவ கனவுல விரிஞ்சுது. கன்னி மரியாளோட வயிற்றுல அசைகிற ஒரு குழந்தையோட கருவை மேரி தேடுனான். ஏரோத்தின் பளபளக்கிற வால்ல ஒட்டி இருந்த குழந்தைகளோட ரத்த துளி ஒன்று தன் முகத்துல தெரிக்கிறத உணர்ந்து சத்தம் போட்டு அலறிட்டான். நாடெங்கும் சிதறி கிடந்த குழந்தைகளோட தலையில்லாத முண்டங்கள் மறுபடி மறுபடி அவன் முன்னாடி நினைவுக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. தன் குழந்தை எப்படித்தான் அனாதையா தெருவில் கிடக்குமா, இல்ல உத்தான தோட்டத்துல அடக்கம் செய்யப்படுமா அப்படின்னு துக்கத்தோட வலி பொறுக்க முடியாம துடுத்துடிச்சு அடங்கினான். அவளை தேத்துறதுக்கு வார்த்தைகளை தேடி தேடி உள் மனசுல குமஞ்சுக்கிட்டு இருந்தான் வில்லியம்ஸ். ஏரோது மன்னனோட போர் வீரர்களோட பூட்சொலி சத்தம் பக்கமா கேட்டுச்சு. அந்த கூட்டத்தோட வீரர்களோட முகங்களை தேடி அலைஞ்சான். ஊமைய போர் வீரர்களுக்கான உடையில கொலவெறி மின்ற கண்களோட போய்கிட்டு இருந்தான். அவனோட இடுப்புறையில வாள் வெளியே துருத்திக்கிட்டு இருந்துச்சு. நல்லா தெரிஞ்சுது.
திடுக்குன்னு எந்திரிச்சு ஜன்னலை திறந்து தெருவை பார்க்கறா. ஒரு கருப்பு பூனை மட்டும் எதிர் வீட்டு மதில் சுவரில் உட்காந்துட்டு இருந்துச்சு. தீ மாதிரி ஒளிர்ந்த அதனோட சிவப்பு கண்களில் மரணம் ஒளிஞ்சிருக்கிறத பார்த்து பயந்து தன்னோட அடி வயித்தை மறுபடியும் தடவி தடவி பார்த்துக்கிட்டா. பஜனை சப்தமும் இல்லை, மனித நடமாட்டமும் இல்லை. அந்த தெரு அவ்வளவு இருண்டு கிடந்தது. தூரத்தில் இருட்டை விளக்கி ஒளிந்துக்கிட்டு இருந்த ஒரு நட்சத்திரம் தெரிந்து தெரிஞ்சுது. வான சாஸ்திரங்களுக்கு வழிகாட்டும் நட்சத்திரம் அதுதான்னு நம்பி கை கூப்பி வணங்கினான். தன் வீட்டு பக்கம் அந்த நட்சத்திரம் திரும்பினா தன் குழந்தை பிழைச்சுக்கும் அப்படின்னு நம்பினான். நட்சத்திரம் எதிர் திசையில மேகங்களுக்கிடையே நகர்ந்து கொஞ்ச தூரத்துல மறைஞ்சது. மேரிக்கு இன்னும் பயத்தை கொடுத்துச்சது. என் குழந்தைய காப்பாத்துறதுக்கு ஒரு ரட்சகர் வேண்டும் அப்படின்னு முட்டியிட்டு இறைஞ்சு மன்றாடினான். நம்பிக்கைக்கும் நம்பிக்கை இன்மைக்குமான இடை இடைவெளியை தன்னோட மனதால தொட்ட வண்ணம் அந்த இரவை கடந்தா. கிறிஸ்மஸ் ரொம்ப பக்கத்துல இருந்துச்சு. இன்னைக்கு ராத்திரி நகரதில் அதை அடைய முடியும். பகலுக்கான அவசியமில்லாம தெரு இருட்ட மின்விளக்குகள் உறிஞ்சி வெளிச்சத்தை உமிழ்ந்து கொண்டிருந்துச்சு. மார்கழி குளிர் பண்டிகை கால உற்சாகத்தை கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. சீரியல் விளக்கொலியும் பெண்கள் ராமுழிப்பும் குழந்தைகளோட புதுத்துணி குதூகலமும் அடுத்த நாள் விடியல் ஒரு குழந்தையின் பிறப்பு உலகம் முழுசும் சந்தோஷத்தை அள்ளி கொட்ட போறத முன்னறிவிப்பு செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. மேரி மாட்டு கொட்டகையில வைக்கோல் படுக்கையில ரணமான வழியில முனைகிட்டு இருந்தா. பக்கத்துல உட்காந்த வில்லியம்ஸ் அவன் தலைமுடிய கோதிக்கிட்டு இருந்தா. வில்லியம்ஸோட மடியில மேரி சலனமில்லாம படுத்திருந்தான். மொழியற்ற ஒரு சத்தம் அவளை முடக்கி போட்டிருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி ஆராதனை அவர்கள் இல்லாமையே இயேசுவோட பிறப்புக்காக நடந்தேறிச்சு. பட்டாசுகள் வெடிக்க மறுபடியும் ட்ரம் சொல்லி முழங்குச்சு. கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்ட ஒருத்தர் கையில் சாக்லேட் நிரப்பப்பட்ட பெரிய பாக்கெட்டில் கையை விட்டு அள்ளி அள்ளி ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்தாரு. கொத்து கொத்தா சந்தோஷத்தில் தெரு நிரம்பி வழிஞ்சிட்டு இருந்துச்சு. ட்ரம் சத்தம் உச்சத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர் இங்கே பங்கமுற்று பசுந்தொட்டிலில் படுத்திருக்கின்றார். ஆராதனை முடிஞ்ச பகல் நேரம் பஜனை குழுவினரோட நட கிட்டத்தட்ட ஓட்டமாக மாறி இருந்துச்சு. ஒவ்வொருத்தரோட முகத்துலையும் பண்டிகையோட மகிழ்ச்சியும் அவசரமும் இருந்துச்சு. அழுது வீங்கிட முகத்தோட மேரி வாசற்கதவை பிடிச்சுக்கிட்டு தனியாக நின்றுக்கிட்டு இருந்தா. யாருமற்று போன வெளி அவளை சுற்றி படிஞ்சிருந்தது. சத்தத்தோட வலி பொறுக்க முடியாம எங்காவது வனாந்திரத்தை நோக்கி ஓடி போயிட முடியுமா அப்படின்னு தவிப்பு இருந்துச்சு அவளுக்குள்ள. வீட்டுக்குள்ள திரும்ப நினைச்ச அவ கையை பிடிச்சு விரிச்சு கிறிஸ்மஸ் தாத்தா நிறைய சாக்லேட்களை திணிச்சார். எதுக்கு இவ்வளோ அப்படின்னு மேரி கேட்குறான். நேற்று ராத்திரி நம்ம கன்னி மரியாளுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. எந்த சேதாரமுமே இல்லாமையா? எதிர்பாராத அந்த கேள்வியால் கிறிஸ்மஸ் தாத்தாவோட கைகள் லேசாக நடுங்குச்சு. சமாளிச்சுட்டு தாயும் சேயும் பூரண நலம் அப்படின்னாரு. மேரி ஒரு கண்ணுக்குட்டி மாதிரி துள்ளி குதிச்சு வீட்டுக்குள்ள ஓடி ஒரு ட்ரே நிறைய கேக்குகளையும் பலகாரங்களையும் அடுக்கிக்கிட்டு இருந்தா பஜனை குழுவினருக்கு கொடுக்கறதுக்காக. இப்படி கதையை முடிச்சிருப்பாரு. அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.